அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் மாதிரி வினாத்தாள். முழுக்க முழுக்க அகராதி பற்றிய கருத்துக்களை வினாத்தாளாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். அகராதி என்றால் என்ன? ஒரு மொழியினுடைய சொற்கள் அகர வரிசைப்படி அட்டவணைப்படுத்தப்பட்டு அவற்றின் பொருள்கள் மற்றும் தொடர்பான வேறு தகவல்கள் ஆகியவற்றை தருகின்ற நூல்தான் அகராதி. சரிங்களா? இந்த அகராதி என்கின்ற சொல்லின் விளக்கம் என்ன? அகரம் கூட்டல் ஆதி. அகரம் என்றால் முதல் அர்த்தம், ஆதி அது அகராதி. அப்ப இரண்டு சொற்களை முதலாக கொண்டது. அகரம் என்பது அ என்ற உயிரெழுத்தை குறிக்கும். கரம் என்பது சாரியை ஆகும். நம்ம பார்த்திருக்கின்றோம் எழுத்துக்களுக்குன்னா உரிய சாரியை அ, ஆ, ஆகாரம் அப்படின்னு. அதுக்கு காரம் என்பது சாரியை, நெடிலுக்கு குறிலுக்கு கரம் என்பது சாரியை அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். அதான் கரம் என்பது சாரியை. ஆதி என்றால் முதல் என்று பொருள். அ என்னும் எழுத்தை முதலாக கொண்டு தொடங்கி சென்று பொருள் தருமாறு அமைக்கப்படுவது. அ, ஆ, இ என்ற வரிசையில் சொற்கள் அமைக்கப்படுவதால் அகர வரிசை என்ற பெயர் கொண்டது ஆயிற்று. ஆதி என்னும் சொல் குறித்து தேவநேய பாவாணரின் கருத்து. ஆதி என்னும் சொல் வடசொல் ஆகும். அதனால் பாவாணர் அவர்கள் அகர முதலி என்று கூறுகின்றார். முதலி என்ற என்ன அர்த்தம்? முதலாக. அப்ப அகரத்தை முதலாக அப்படின்னு அர்த்தம். நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, முதலி என்ன அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். சரிங்களா? இப்போ அகர வரிசை என்பதன் வரலாறு. இப்ப இந்த அகராதியினுடைய வரலாறுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த அகர வரிசை என்கின்ற சொல் எப்படி வந்தது பாருங்க. அகர வரிசை ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரேக்க மொழி சொல் இது. கிரேக்க மொழியில ஏ என்பதை குறிக்க ஆல்பா என்றும் பி என்பதை குறிக்க பீட்டா என்றும் குறிப்பிடுவார்கள். கிரேக்க எழுத்திலிருந்து தான் லத்தீன் எழுத்துக்கள் தோன்றின. இந்த லத்தீன் எழுத்துக்களால் தான் ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மனி முதலான ஐரோப்பிய மொழிகள் எழுதப்படுகின்றன. பாருங்களேன், முதலான அப்படின்னு அர்த்தம், இன்னும் நிறைய இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதான் அகர முதலிங்கிறது. ஓகே, இப்போ ABCD வரிசை என்று சொல்வதற்கு பதிலாக ஏ என்பதில் தொடங்கும் ஆல்பா என்பதையும் பி என்பதில் தொடங்குகின்ற பீட்டா அந்த இரண்டையும் இணைத்து ஆல்பபெட் வரிசை. நம்ம சொல்லுவோம்ல, ஆல்பபெட்டிக்கலா சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான். அதனால் தான் இங்க அகர வரிசை என்பது அமைந்தது.
புரியுதுங்கப்பா? கிரேக்க மொழிச்சொல் நன்றாக நினைவில் வைத்திருங்கள். அடுத்ததாக அகராதியின் வேறு பெயர்கள் என்ன? அகர முதலில் சொற்பொருளி, அதாவது சொல்லுக்கான பொருளையும் தருவது, சொல்லும் பொருளும் இருப்பது என்கின்ற பொருள். அகர வரிசை பின்பற்றப்படும் முறை. அகர வரிசைப்படுத்தப்பட்ட ஒரே சொல்லில் தொடங்கும் சொற்கள் முதலாவதாக அமையும். இது ஒன்று. அடுத்து இரண்டாவதாக தேவைப்படும் அவற்றின் இரண்டாவது எழுத்தை கொண்டு வரிசைப்படுத்தப்படும். இப்ப சான்றுக்கு ஒரு சில சொற்கள்: அம்மா, அழகு, அழகு, அக்கா, அளவு, அங்கே, அரசன், அன்னம். இப்ப முதலா ஒரே சொல்லில் தொடங்குகின்ற எழுத்துக்கு அகர வரிசையில எல்லாமே ஆன்ற எழுத்துல தான் இருக்கு. அப்ப இரண்டாவது எழுத்தை கொண்டு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதற்காக இந்த சான்று கொடுக்கப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னாக்கோ உயிரெழுத்து இங்க எல்லாமே ஆழ தான் இருக்கு. அடுத்து இரண்டாவது எழுத்து பார்த்தோம்னா ககர வரிசை. அப்படி பார்க்கும்போது முதலாவது ககர வரிசை இட்டு, அடுத்தது ங இங்கு, அடுத்தது ச ஞ ட ந, எனவே இந்த ந அன்னம். அடுத்தது த ந ப ம, இந்த சொற்கள்ல இல்லை, அதனால இம், எனவே அம்மா. அடுத்து ப ம, அடுத்து ஏழு இல்லை, ர அரசன், ல, அடுத்து வ ழ, அடுத்து ழ இருக்கு. எனவே இவ்வாறு இரண்டாவது எழுத்தை கொண்டு அகரவரிசைப்படுத்துதல் இப்படி ரொம்ப வைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நம்ம படிச்சிருப்போம், அ ஆன்ற இதுல ஈ என்கின்ற எழுத்து முதலாவது தொடங்குது, உ என்கின்ற எழுத்து. அப்ப இந்த மாதிரியான எழுத்துக்கு அடிப்படையில் நம்ம அகரவரிசைப்படுத்துவோம். இங்க வந்து இரண்டாவது எழுத்து அகரவரிசைப்படுத்துதல் சான்றாக கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இவ்வாறாக சொல்லின் இறுதி எழுத்து வரை அகரவரிசையானது பின்பற்றப்படும். இப்ப இரண்டாவது எழுத்துக்கள்லாம் ஒரே மாதிரி இருக்கு. இப்ப இங்க வந்து முதல் எழுத்துக்கு ஒரே மாதிரி, இந்த மாதிரி இரண்டாவது எழுத்துக்கு ஒரே மாதிரி இருக்கு. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா மூன்றாவது எழுத்தை அகரவரிசைப்படுத்துவார்கள். சரிங்களா? அடுத்து மூன்றாவதாக அகராதியியலின் வகைகள் யாவை? செயல்முறை அகராதியியல், கோட்பாட்டு அகராதியியல். இவை என்றால் என்ன? செயல்முறை அகராதியியல் அப்படின்னா அகராதிகள் எழுதுகின்ற கலையின் பெயர் செயல்முறை அகராதி இயல். கோட்பாட்டு அகராதியியல் அப்படின்னா என்னாகும்? மொழி ஒன்றினுடைய சொல் தொகுதிக்குள் அடங்கும் சொற்பொருள் இயல் தொடர்புகளை ஆய்ந்து விளக்குகின்ற துறையின் பெயர் கோட்பாட்டு அகராதி இயல். சரிங்களா? பொதுவாக அகராதிகளை இரு பெரும் பிரிவுகளில் அடக்குவர். அவை யாவை? சொற்கோவை அகராதி, பொருட்கோவை அகராதி. சொற்கோவை அகராதி என்றால் சொற்களை பற்றியது, அதாவது வெர்பல். பொருட்கோவை அகராதி அப்படின்னா பொருள் கூறுகளை பற்றியது, அதாவது ரியல் கன்கார்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதை எப்படி அமைப்பாங்க அப்படின்னு பாருங்க. ஒரு நூலில் உள்ள முக்கிய சொற்களை அல்லது பொருள் கூறுகளை தொகுத்து அவற்றை அகரவரிசைப்படுத்தி அவற்றின் கீழ் அவை பயின்றுள்ள தொடர்களையும் இடங்களையும் தருகின்ற அகராதி. இதனை ஆங்கிலத்தில் கங்கார்டன்ஸ், இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா மேல, இதுதான் என்று கூறுவார்கள்.
சரிங்களா? பாருங்க, அகர வரிசைப்படி ஒரு சொல் அமைத்திருக்கின்றார்கள். தலை, தலைத்தாள், தலை தேற்றம், தலைப்பெயர் நிலை, தலை மாராயம். முதல் சொற்கள்லாம் பாருங்க, தலை தலைன்னு சரியா இருக்கு. அடுத்த எழுத்துல பாருங்க, மூன்றாவது எழுத்து இத்து இருக்கு. இங்க இத்து இருக்கின்றது. இங்க இத்து ஒன்னாதான் இங்க தா இருக்கின்றது, இங்க தோ இருக்கின்றது. அடுத்து இப்பு வருகின்றது, அது பெயர் நிலை ப. அடுத்து மா. அப்ப இந்த மாதிரியான எழுத்துக்கள் அமைகின்றன. இப்ப நம்முடைய இதுல என்ன சொன்னாங்க, அந்த சொல் வந்து எந்த இடங்களில் இடம் பெறுகின்றது, அது அதனுடைய சிறப்பு என்ன? இப்ப பாருங்க, காஞ்சி திணையில் இடம் பெறுகின்றது புறப்புற வெண்பாமாலையில். அந்த சொல்லினுடைய பொருள் என்ன? இப்ப இங்க பாத்தீங்கன்னா தலைத்தாய் நெடுமொழி அப்படின்னா தொல்காப்பியத்தில் இடம்பெறுகின்றது, புறத்திணை இயலில் ஐந்தாவது சூத்திரத்தில் இடம்பெறுகின்றது. அதே மாதிரி தலை தோற்றம், அப்ப வெட்சி என்கின்ற துறையில் புறப்புற வெண்பாமாலையில் இடம்பெறுகின்றது. இந்த தலை தோற்றம் என்னும் சொல்லின் பொருள் யாது? அப்போ ஒவ்வொன்றும் எங்கே இடம்பெறுகின்றன என்பதனையும் எடுத்து கூறுவதுதான் இந்த அகராதிகள். இப்ப பாத்தீங்கன்னா அந்த நூலில் உள்ள முக்கிய சொற்கள் என்னன்னு பார்த்தா அந்த பொருள் கூறுகளை தொகுத்து அவற்றை அகர வரிசைப்படுத்தி பார்த்தோம் இல்லையா? தலை, தலைத்தோல், தலை தோற்றம், தலை மாராயம், அந்த வரிசைப்படி அகர வரிசைப்படுத்தி அவை பயின்றுள்ள தொடர்கள் என்ன, இடங்கள் எங்க, புறப்புற வெண்பா மாலையில அல்ல தொல்காப்பியத்தில, எந்த துறையில, வெட்சி என்கின்ற துறையில, காஞ்சி என்கின்ற துறையில, இவ்வாறு எடுத்து அமைக்கப்படுவதுதான் பொருள்கோவை அகராதி. அதே சமயம் சொற்கோவை அகராதி ஆக இந்த இரண்டுமாக இவை அமைந்திருக்கின்றன. சரிங்களா? அடுத்த வினான் பாருங்க. தொல்காப்பியத்தில் அகராதி கூறுகள் இருப்பதாக குறிப்பிடுவர், அது எந்த இயல்? தொல்காப்பியத்தை பார்த்தீங்கன்னா சொல்லதிகாரத்தினுடைய இடையியல்லையும் உரியியல்லையும் பொருள் அதிகாரத்தினுடைய மரபியல்லையும் இது பற்றிய கருத்துக்களை கூறுகின்றது. அதாவது அகராதி கூறுகள் இருக்கின்றன. அம்மா எப்படி அம்மா? இடையியல்ல பார்த்தோம்னா ஒரு சால் சொற்களுக்கு உரிய பொருள் தருவன அமைகின்றன. உரியலில் பார்த்தோம்னா சுமார் 120 சொற்களுக்கு பொருள் தருகின்றது தொல்காப்பியம். மரபியலில் பார்த்தோம்னா சொற்பொருள் அறிவிக்கின்ற கூறானது இடம் பெறுகின்றது. ஆக இந்த மூன்று இயல்களையும் பார்த்தோம்னா அகராதி கூறுகள் இருக்கின்றன என்றாலும் உரியியலில் தான் முழு அளவில் அகராதி கூறுகள் அமைந்திருக்கின்றன. ஆக அகராதிக்கான அடிப்படை வந்து தொல்காப்பியர் அன்றைக்கே விதைத்திருக்கின்றார். சரிங்களா? அதனால வினா அமையும் உங்களுக்கு. அதாவது அகராதியினுடைய ஆரம்பம் வந்து எங்க இருந்தது, அந்த தொடக்கத்தை எவர் முதலில் எடுத்து கூறினார் அப்படின்னாக்கும் தொல்காப்பியர். எந்த இயல் அப்படின்னா உரியியல் தான். சரிங்களா? அடுத்ததாக அகராதியின் கூறுகள்னு சொன்னார் இல்லையா, அப்படின்னா என்ன? சொற்களை சொருகி செய்தல், சொற்களுக்கு பொருள் தருதல், பொருளை ஒழுங்குபடுத்துதல், சொற்களின் உச்சரிப்புகளை தருதல், மேலும் அந்த சொல்லின் எப்போது தோன்றியது, எப்படி வளர்ந்தது, அது போன்ற தோற்றம், இலக்கியத்தில் அது அமைந்திருக்கின்ற இடம், அது வழங்குகின்ற நாடு ஆகியன எல்லாம் குறிக்கப்படுவதுதான் அகராதியின் கூறுகள் எனப்படும். தொல்காப்பியத்தின் உரியியல் பிற்காலத்தில் எவ்வாறு வளர்ச்சி பெற்றது?
அதாவது நிகண்டுகளாக வளர்ச்சி பெற்றது. எப்படி? சேந்தன் நிகண்டு, திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு, சூடாமணி நிகண்டு என்று வளர்ச்சி பெற்றது. நிகண்டுகள் எவ்வகை சொற்களுக்கு பொருள் கூறின? கடினமான சொற்களுக்கு மட்டும் பொருள் கூறின. வெளிப்படை சொல்ல கிளத்தல் வேண்டாம் என்பது தொல்காப்பியம். அப்படின்னா என்ன? பொருள் வெளிப்படையா தெரிஞ்சா அதை ஏன் வெளியே சொல்லிட்டு இருக்க, விட்டுரு அப்படின்னு அர்த்தம். அப்ப கடினமான சொற்களுக்கு மட்டும்தான் பொருள் கூறின நிகண்டுகள். அடுத்து தொடக்க காலத்தில் நிகண்டுகளின் நோக்கங்கள் என்னவாக இருந்தன? தென் சொற்களை வரிசையாய் அமைத்து அவற்றை விளக்குவதும் நிகண்டுகளின் நோக்கமாய் அமைந்தது. வழக்கு எனப்படுவது உயர்ந்தோர் பேச்சு, அதாவது உயர்ந்தவர்களிடத்து காணப்படும் வழக்கு என்கின்ற அந்த அமைப்பு. அது போன்று தொடக்க காலத்தில் நிகண்டுகளின் அமைப்பு இவ்வாறு இருந்தது. இரண்டாவதாக சொற்களை ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து அவை வழங்கும் முறை இவ்வாறு என்பதை துணிவாக கூறுவதும் நிகண்டுகளின் பிரிதொரு நோக்கமாக இருந்தது. சரிங்களா? அடுத்து அகராதி என்னும் சொல் எதன் வழியாக வந்தது? இதனை பெயராக கொண்டு அமைந்த நூல் எது? நிகண்டுகளின் வழி வழியே வந்ததுதான் அகர முதலி. இந்த பெயர் முதன் முதலில் காணப்படுவது அகராதி நிகண்டு. அதாவது சிதம்பர ரேவண சித்தர் அவர் எழுதிய நூலின் பெயர் இந்த அகராதி நிகண்டு. இவர் வீரசைவ புலவர். 1594 இந்த நூலை எழுதினார். தொடக்க காலத்து நிகண்டுகள் எவ்வாறு இருந்தன? அகராதிகள் தோன்றுவதற்கு முன் இருந்த நிகண்டுகள் மனப்பாடம் செய்வதற்கென்றே இயற்றப்பெற்றன. சரிங்களா? அகராதி போல் வேண்டும் சொற்களுக்கு நமக்கு வேண்டிய சொற்கள் உடனே ஒரு டிக்ஷனரி எடுக்கணும், ஒரு சொல் எடுத்து பார்க்கணும், இகர வரிசையில ஒரு சொல் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது பார்க்க முடியாது நம்மளால. அந்த மாதிரி இருந்தது. முற்காலத்தில் அச்சுப்பொறி இல்லாததால் மனப்பாடமே ஏற்ற முறையாக இருந்தது. சுமார் 10ஆம் நூற்றாண்டு முதல் நிகண்டுகள் பற்றி நாம் அறிய முடிகின்றது. தமிழில் முதன் முதல் தோன்றிய நிகண்டு நம்ம ஏற்கனவே பார்த்த திவாகர நிகண்டு. முதல் தமிழ் தமிழ் அகராதி எனப்படுவது யாது? அது நம்ம தமிழ் தமிழ் அகராதி, அதாவது அந்த சொல்லும் தமிழ்ல இருக்கும், அதற்கு கொடுக்கப்படுகின்ற விளக்கமும் தமிழ் மொழியில் இருக்கும். அப்படின்னா என்னம்மா? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சொல் வந்து தமிழ்ல இருக்கும், அதனுடைய விளக்கம் வந்து ஆங்கிலத்தில் அமைந்து தமிழ் ஆங்கில அகராதி. ஒரு சொல் ஆங்கிலத்தில் இருக்கும், அதற்கு கொடுக்கப்படுகின்ற விளக்கம் தமிழில் இருக்கும். அப்ப ஆங்கிலம் தமிழ் அகராதி. இந்த மாதிரி லத்தீன் தமிழ் அகராதி, இந்த மாதிரி நிறைய இருக்கின்றதாப்பா. இது குறித்த பதிவு அடுத்த பதிவுல வர இருக்கின்றதுப்பா. சரிங்களா? இப்போ முதல் தமிழ் தமிழ் அகராதி எனப்படுவது சதுர் அகராதி ஆகும். இயற்றியவர் வீரமாமுனிவர். 1732 நவம்பர் 21 அன்றைக்கு இந்த சதுர அகராதி நிறைவுற்றது என்று அவர் அந்த நூலினுடைய இறுதியில் தகவலை தெரிவிக்கின்றார். 1919ஆம் ஆண்டு அது அச்சு நூலாக வெளிவந்தது.
சரிங்களா? சரி, சதுர் அகராதி அப்படின்னா என்ன? சதுர்னா நான்கு அர்த்தம். இந்த சதுர் அகராதி பார்த்தோம்னா நான்கு பிரிவுகளை உடையது. அதாவது பெயர், பொருள், தொகை, தொடை அகராதி என்கின்ற நான்கு பிரிவுகளை உடையது. பெயர் அகராதி அப்படின்னா சொல்லினுடைய பொருள் இருக்கும். பொருள் அகராதி அப்படின்னா ஒரு பொருளை குறிக்கின்ற பல சொற்கள் இருக்கும். தொகை அகராதி அப்படின்னா அச்சொல் இணைந்து வருகின்ற இலக்கிய கலை சொற்கள் இருக்கும். அடுத்து தொடை அகராதி அப்படின்னா எதுகை வருதல், எதுகை மோனை என்னென்ன இருக்கின்றதோ அவற்றை எடுத்து பார்த்துக்கணும். சரிங்களா? தாம் படைத்த சதுர் அகராதி குறித்து வீரமாமுனிவர் கூறிய கருத்துக்கள். சதுர் அகராதியில் சிவாகரம், பிங்களம் முதலிய நிகண்டுகளில் உள்ள பொருளடக்கத்தை அகரை வரிசைப்படுத்தி இருத்தல். அப்ப அதுல இருக்கின்ற அந்த பொருளடக்கத்தை அப்படியே அகர வரிசைப்படுத்தி தம்முடைய சதுர் அகராதியில் அமைத்திருக்கின்றார். சதுர் அகராதியை உருவாக்குவதற்கு தாம் நிகண்டுகளை பயன்படுத்தியதாக வீரமாமுனிவரே தம் நூலின் முகவரையில் குறிப்பிடுகின்றார். மேலும் இதனை படைப்பதற்காக கடின உழைப்பு தேவைப்பட்டது. பழைய நூல்களை கவனமாக பார்வையிட்டு படி எடுப்போரால் வந்த பிழைகளை நீக்கி, அப்ப படி எடுப்போர்னாக்கா அச்சுப்படி இருப்பாங்க. அப்ப அதை வந்து என்ன செய்யணும், அதுல அவங்க வந்து என்ன செய்வாங்க, இதுல இருந்து அதை வச்சு எழுதும்போது சில பிழைகள் நேரும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், படி திருத்த குறியீடுகள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதாவது சொல் மாற்றி எழுதியிருப்பாங்க, அந்த சொல் இங்க எழுதியிருப்பாங்க, இந்த சொல்ல அங்க மாற்றி எழுதியிருப்பாங்க. அப்ப அந்த சொற்களை மாற்றி அமைத்தல், அதற்கான குறியீடு என்ன, அதுதான் பிழை நீக்குதல். அடுத்து வடமொழி சொற்களை அந்த மொழி அறிஞர் துணை கொண்டு திருத்தி சதுர் அகராதி என்னும் கருவூலத்தை வளம் பெற செய்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். அப்போ எந்த சொல் எப்படி இருக்கின்றதோ, உதாரணமாக வடமொழி சொல் அப்படின்னாக்கோ அந்த வடமொழி சார்ந்த அறிஞர் யார், அவரிடம் சென்று அதன்படியே அதனை திருத்தம் செய்து அதன் பிறகு இந்த நூலில் அமைத்திருப்பதாக அவர் தகவல் தருகின்றார். சரிங்களா? சதுர் அகராதியின் சிறப்புகள் யாவை? தெசரஸ் அப்படிம்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லத்தீன் சொல். சதுர் அகராதியை கருவூலம் என்று வீரமாமுனிவர் கூறுகின்றார். சொல்லுக்கு பொருள் தருவது அகராதி. இது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கிறிஸ்தவ பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு கட்டாயமாக ஒரு டிக்ஷனரி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதனுடைய பெயர் வந்து தெசரஸ் என்றுதான் அமைத்திருப்பார்கள். சரிங்களா? அடுத்து இவர் கருவூலம் சொன்னார்களா அப்படின்னா என்னவா, ஒத்த கருத்துடைய சொற்களை ஓரிடத்தில் சேர்த்து கொடுப்பது. சதுர் அகராதியில் ஒவ்வொரு பொருளுக்கும் பல கோணங்களில் இருந்து விளக்கம் கொடுக்கப்படுகின்றது. மேலும் நெடில், கீழ் எதுகை, தொடை, அனுபந்த அகராதி என்ற உட்பிரிவுகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. செய்யுள் வடிவில் அமைந்திருந்த நிகழ்வுகளிலிருந்து தமிழரை விடுவித்து எதுகை தேடி சொற்பொருள் காணும் சிரமம் தவிர்த்து அகர வரிசையில் எளிதாக பொருள் காணுமாறு இந்த சதுர அகராதியானது அமைந்திருந்தது.
சதுர் அகராதியில் பெயர் சொற்களாக ஏறக்குறைய 12,000 சொற்கள் காணப்படுகின்றன. பிற்காலத்தில் தோன்றிய எண்ணிறந்த தமிழ் அகராதிக்கு, அதாவது இப்ப பாத்தீங்கன்னா நிறைய தமிழ் அகராதிகள் வருகின்றன. அவற்றிற்கெல்லாம் முன்னோடியாக அமைந்தது இந்த சதுர் அகராதி. 1732 முதல் முறை வெளியானதிலிருந்து சதுர் அகராதி பல முறை பதிப்பிக்கப்பட்டுள்ளது. இன்னமும் பாத்தீங்கன்னா அதனுடைய பதிப்புகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. சரிங்க, பாத்தீங்கன்னா அகராதின்னு பாத்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. அதனுடைய கருத்துக்கள் அடுத்தடுத்த பதிவுகளாக வர இருக்கின்றன. அதே சமயம் இது தொடர்பான பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் ஏற்கனவே இருக்கின்றதால் அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.